பத்து வயசுல இருந்து நூறு வயசு வரை யாரும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உச்சந்தல்ல இருந்து உள்ளம்பால் வரைக்கும் எல்லா விதமான சர்க்குலேஷன் நர்வ்ஸ் ஃபுல்லா ஸ்டிமுலேட் பண்றதுக்கும் பாடியை ஃப்ரெஷ்னஸா வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த காலை மட்டும் நல்லா ரப் பண்ணி விடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கழுத்து வலி பெயின் ஜாஸ்தியா இருந்துச்சுக்கோங்களேன், அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் மட்டும் இல்ல, உங்க ஃபுல் ஃபேமிலி எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறதுக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெட்டை இந்த ஜீரோ கிளர்ல யூஸ் பண்ணும்போது நல்ல பிளட் சர்க்குலேஷன் யூஸ் பண்ணும். இது வந்து five D minus four D extra five டில கன்வெர்ட் ஆகி யூஸ் பண்ணும். இந்தியாவிலே ஃபர்ஸ்டே நம்ம தான் இது பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு டென் ஹவர்ஸ் கண்டினியூஸா ரன் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப ஹெவியான மிஷின்ஸ் உங்களுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், this is Karthik from O two Fitness Health Care. ஆக்சுவலாக நம்ம ஓ டூ ஃபிட்னஸ் ஹெல்த் கேர்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் டீலிங் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஃபிட்னஸ் ப்ராடக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மசாஜ் ப்ராடக்ட் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஃபுட் மசாஜா இருக்கட்டும், ஃபுட் மசாஜ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், ரொம்ப பிரீமியமான massager பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப லக்ஸரியான ப்ராடக்ட் பார்க்க போறீங்க. ஏன்னா இந்த மசாஜை வந்து நிறைய பேர் வந்து மால்ல பார்த்திருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து ட்ரை பண்ணிருப்பீங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் அந்த கமர்ஷியல் நிறைய ட்ரை பண்ணிருப்பீங்க. ஆனா இது ஓன் யூஸ் மட்டும் ரெடி பண்றது. இப்போ ஓன் யூஸ்ன்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரீமியமான ரொம்ப லக்ஸரியான நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லா விதமான உலகத்தில் இருக்க எல்லா விதமான டெக்னிக் மோட்ஸ் இதை யூஸ் பண்ண முடியும். எப்படி யூஸ் பண்றது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன மோட்டர் கெப்பாசிட்டி எப்படி வருது, எப்படி யூஸ் பண்ண, ஃபுல்லா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. வீடியோ பார்ப்போம். இப்போ மசாஜ் சேர் டெமோ பார்க்க போறோம். சார் வாங்க சார். ப்ரோ இருக்காரு, சார் வச்சா டெமோ காமிக்க போறோம். ஃபுல்லா எப்படி யூஸ் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், ஃபுல்லா சார் வச்சு ஃபுல்லா மசாஜ் பண்ணி விட்டு சார் ஃபுல்லா டெமோ காமிக்க போறோம். சரி, சேர்ல உட்காருங்க சார். கால் உள்ள வச்சுக்கோங்க அப்படியே. சார் ஃபுல்லா பெண்ட் பண்ணிக்கோங்க சார். எஸ், கையை மட்டும் சைடில் வச்சுக்கோங்க. எஸ், சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாஜ் சேர் பொறுத்த வரைக்கும் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து ஒரு த்ரீ டைப்ஸ் கொடுக்குறோம். பட்டன் பிரஸ் பண்ணா பட்டன் மூலமா நீங்க ஆன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டிஸ்பிளே இருக்கு, டிஸ்பிளே பண்ணிக்கலாம் நீங்க. அது மட்டும் இல்லாம வாய்ஸ் கமாண்டிங் ஆப்ஷன் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்க வாய்ஸ் கமாண்டிங் மூலமா ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா வாய்ஸ் கமாண்டிங் மூலமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டிஸ்பிளே மூலமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பட்டன் மூலமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தா செவன் இன்ச் டிஸ்பிளே வருது உங்களுக்கு. ஃபுல்லா டச்சிங் டைப் தான் உங்களுக்கு. நீ மொபைல் ஃபோன் எப்படி டச் பண்ணி யூஸ் பண்ணீங்களோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு. இப்போ இந்த மசாஜ் சேர்ஸ்ல நிறைய மோட்ஸ் இருக்கு. இன்னொரு ஃபீச்சர்ஸ் என்ன பாத்தீங்கன்னா மசாஜ் சேர் ஸ்கேன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாடி ஸ்கேன் ஆகும். பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த லெக் மட்டும் மூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபீட் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆறு அடி உள்ளவங்க யூஸ் பண்ண முடியும். இப்போ ஹைட் கம்மியா இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல்லா பண்ணி கொடுத்த சேர்ல ரொம்ப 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 அட்வான்ஸான மசாஜ் சேர் உங்களுக்கு. ஏன்னா கீழே ஃபுல்லா ஸ்டோன் கொடுக்குறோம், எல்லாம் எல்லாமே ஜேட் ஸ்டோன் தான் ஃபுல்லா உங்களுக்கு. உங்களுக்கு உச்சந்தல்ல இருந்து உள்ளம்பால் வரைக்கும் எல்லா விதமான சர்க்குலேஷன் நர்வ்ஸ் ஃபுல்லா ஸ்டிமுலேட் பண்றதுக்கும் பாடியை ஃப்ரெஷ்னஸா வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இந்த பாருங்க, பாடி ஸ்கேன் ஆயிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி மசாஜ் சேர் வந்து just massage chair first scan ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு பாடி ஸ்கேன் பண்ணி கொடுக்கும். இந்த ஓகே டிஃபால்ட் பட்டன் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து டிஸ்பிளே இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. மசாஜ் சேர் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன மசாஜ் சேர் யூஸ் பண்ண டிஸ்பிளே இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த மோட் பிரஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல ஆட்டோ ப்ரோக்ராம் தனியா இருக்கும், மேனுவல் ப்ரோக்ராம் தனியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்டோ ப்ரோக்ராம் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து டுவெண்ட்டி ஆட்டோ ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், இந்த மசாஜ் சேர் ரொம்ப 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 பிரீமியம் மாடல்ன்றதால டுவெண்ட்டி ஆட்டோ ப்ரோக்ராம்ஸ் எல்லா விதமான ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கும் எல்லா விதமான ஒர்க் பண்றவங்களுக்கும் இதை யூஸ் பண்ண முடியும். இப்போ சிஇஓனா ஒரு பிசினஸ் பண்றாங்க, ஒரு மார்க்கெட்டிங்ல இருக்காங்க, இல்ல ஒரு சிஸ்டம் ஜாப் பாக்குறாங்க, ஒரு ஏஜ் பர்சன் இருக்காங்க, வீட்டுல ஃபேமிலி இருக்காங்க, எல்லா விதமான இருக்கிற மக்களுக்கும் இதை யூஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடி அமைப்பு இருக்கு, ஒரு போர்ஷன் இருக்குன்றதால தனித்தனியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸும் யூஸ் பண்ண முடியும், ஜென்ஸும் யூஸ் பண்ண முடியும். பத்து வயசுல இருந்து நூறு வயசு வரை யாரானா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மோட் வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பிரெயின் ரிலாக்ஸ்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மோடு இந்த மோடு. ஏன் அப்படின்னா மொத்தம் ஒரு நாலு ஃபோல்டர்ல இது ஃபர்ஸ்ட் மோடே பிரெயின் ரிலாக்ஸ் தான். உங்களுக்கு பாடி மசில்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, பர்ஃபெக்ட் மசாஜ் இருக்கு, எக்ஸ்க்ளூஸ் கவர் இருக்கு, ஏஐ நாமினேஷன் இருக்கு. இந்த பாடியோட மசில்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் நம்ம மைண்டை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும் பிளட் சர்க்குலேஷனை வந்து கரெக்டா வச்சுக்கிறதுக்கும் எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறதுக்கு இந்த மோடை யூஸ் பண்ணலாம். ரொம்ப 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 சூப்பரான மோடு உங்களுக்கு. அதுல மட்டும் டேப்பிங், நீடிங், சியாஸ்டஸ், நாக்கிங், ரப்பிங் நிறைய மோட்ஸ் இருக்கு. இப்போ சேர்ல பாத்திரலாம் சார். இங்க பாருங்க, சாரோட கால் மட்டும் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த காலை மட்டும் நல்லா ரப் பண்ணி விடும் உங்களுக்கு. இப்போ மெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுட் இந்த மசாஜ் பர்டிகுலர் மசாஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 அட்வான்ஸா இந்த ஃபுட் மசாஜ் மட்டும் சொல்றேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா இந்த காலோட ஃப்ரண்ட் பேக் சைடு பாருங்க தெரியும் உங்களுக்கு. ஏர் ப்ரெஷர் இந்த பக்கம் பாருங்க, நல்லா ஜேர் ஸ்டோன் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கவங்க, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க, உங்களுக்கு உடம்புல எந்த வித பிரச்சனை இருந்தாலும் சரி, வலி இருந்தாலும் சரி, யூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸ்பான்லஸ் ப்ராப்ளம் இருக்கு, எல் ஃபைவ் எல் ஃபோர் டிஸ்க்ல பெயின் இருக்கு, லம்பர் ப்ராப்ளம் இருக்கு எனக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்லஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, எல்லா சியாட்டிக் பெயின் இருக்கு அப்படின்னா, எல்லா விதமான வலிகளுக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா விதமான மசாஜும் இந்த ஒரு சேர் நீங்க பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் உங்களுக்கு. என்னோட பெண்ட் பண்ணிக்கோங்க சார், பெண்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கழுத்துக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து நல்லா ஏறிக்கோங்க மேல. ஆ இப்போ கழுத்துக்கு நிறைய பேர் வந்து பார்த்தா இந்த சிஸ்டம் உட்காந்து பாக்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா கழுத்து வலி ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதிரி கழுத்து வலி பெயின் ஜாஸ்தியா இருந்துச்சுக்கோங்களேன், அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் மந்த் வந்து பாருங்க, இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் அண்ட் ஷோல்டர் தனியா வேணா யூஸ் பண்ணிக்கலாம், பேக் வெல்னஸ் தனியா யூஸ் பண்ணிக்கலாம், ஹிப் ஷேப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம், லெக் அண்ட் ஃபுட் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் மசாஜ் அஞ்சு ஃபோல்டர் இருக்கும். எல்லா விதமான மோட்ஸ் நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். பாருங்க, ஒரு ஆள் வந்து புடிச்சு விட்டா எப்படி இருக்கும் சார் பாருங்க, சைட்ல வந்து தெரியும் உங்களுக்கு. நல்லா ஷேக் பண்ண ஃபுல்லா பாடியை ஃபுல்லா இருக்கிறதுலயே ரொம்ப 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 அட்வான்ஸ் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல சைடு ஏர் ப்ரெஷர் ஃபுல்லா ஓஷன் வே ஃபீலிங் கொடுக்கும், நம்மளுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப மைண்ட் ஃப்ரீயா இருப்பீங்க. ஏன்னா மசாஜ்ன்றது இன்னைக்கு வந்து மசாஜ்ன்றது ரொம்ப ரொம்ப கட்டாயம் அவசியம் உங்களுக்கு மசாஜை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கை கால் வலி இருக்கு, ஒரு நீ பெயின் இருக்கு, ஜாயிண்ட் பெயின் இருக்கு, யாரும் நம்ம பிடிச்சிட மாட்டாங்க. நம்மள நாம தான் பார்த்துக்கணும், செல்ஃப் கேர் தான் பண்ணணுன்றதால நம்மள நாமே செல்ஃபா ஹேண்டில் பண்றதுக்கும் நம்ம ஹெல்த்தை வந்து சேவ் பண்றதுக்கும் இதை தாராளமாக மசாஜை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மைண்ட் செட் எப்படின்னா, ஒரு இப்போ நிறைய பேர் நீங்க வெக்கேஷனா போற காரணமே ஏன்னா மைண்டை ஃப்ரீ பண்ணணும், ஃபேமிலி வேலையை சுத்தி காமிக்கணும், ஒரு ரிலாக்ஸேஷன் போனா எல்லாம் வெளியே வெக்கேஷன் போறாங்க. ஏன்னா ஏன் தேவைன்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் டெய்லி ஒர்க் பண்றோம், எந்த ஒரு ரிலாக்ஸேஷன் எதுவும் கிடையாது. இப்போ சில பேர் வந்து இப்போ நிறைய பேர் தனியாக டிராவல்லாம் பண்ணுவாங்க, லாங் டிராவல் போறது, ஸ்விம்மிங் பூல் போறது, ஒரு பார்ட்டிக்கு என்ஜாய் பண்றதா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண பேஸ் தான் உங்களுக்கு. அந்த மாதிரி எவ்வளோ எக்ஸ்பென்ஸ்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க, எவ்வளோ செலவு பண்ணிருக்கலாம், எவ்வளோ இது பண்ணிருக்கலாம். ஆனா இந்த ஒரு மசாஜர் நீ பர்டிகுலர் இந்த மசாஜர் பொறுத்தவரை நீங்க வாங்கி வீட்டில் வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ரிலாக்ஸேஷன் மட்டும் இல்லை, உங்க ஃபுல் ஃபேமிலி எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க வலி இல்லாதவங்க யாருமே கிடையாது, இது தாராளமா யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மூணு பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ட் மசாஜ்ல தாய் ஸ்ட்ரெச், நீங்க தாய்லாந்துல பண்ணக்கூடிய எல்லா மசாஜ் மோட்ஸும் இதை யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம சைனீஸ் மசாஜ் இருக்கு, வெட்டிபிரா கேர், ஒரு பிசியோதெரபிஸ்ட் மட்டும் பண்ணக்கூடிய மோட்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஒவ்வொரு மோட்ஸும் ஒரு டாக்டர் மாதிரி ஸ்விங் மோட் இருக்கு. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதுல வந்து சிஇஓ ரிலீஃப். நான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச மோட் இந்த மோட். ஏன்னா வந்து நிறைய பிசினஸ் பண்றவங்க டென்ஷனா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அந்த மோட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம லேடிஸ் மட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் யூஸ் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. லேடிஸ்க்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரு மோட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த சீனியர் சிட்டிசன் வீட்டுல வந்து எங்க அம்மா அப்பா இருக்காங்க சார், வயசானவங்க இருக்காங்க, அவங்களாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு தனியா எல்டர் மோட் ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐடி ப்ரொஃபஷனலுக்கு அவங்க தனியா மோட் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் ரெக்கவரி, நீங்க வந்து ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு கிரிக்கெட் ஆடுறீங்க, ஒரு ஷட்டில் ஆடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பாடி ஃபிளெக்சிபிலிட்டி கண்டிப்பா தேவைப்படும். பாடி ஸ்ட்ரெச் பண்ணியே தீரணுன்றதால அவங்களுக்கு அந்த மோட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மசில்ஸ் ரொம்ப இறுக்கமா இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் கம்மியா இருக்கும், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஹெல்த் ரீசார்ஜ் இருக்கு, நூன் நேப் இருக்கு, பெயின் ரிலீஃப் இருக்கு, ஈஸி ஸ்லீப்ஸ் இருக்கு, ஃபட்டிக் ரெக்கவரி. இந்த ஆக்சுவலி இந்த ஆப்ஷன் எது சொல்றோம்னா, நிறைய பேர் ரொம்ப டல்னஸா இருப்பாங்க, ரொம்ப டல்லா இருக்கிறது, ஒரு சோம்பேறித்தனம், எது மேலேயும் ஈர்ப்பு இல்லாம இருக்கிறது இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த ஃபட்டிக் ரெக்கவரி யூஸ் பண்ணா ரொம்ப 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 பெனிஃபிட்டா இருக்கும். நான் என்னதான் எல்லா மோட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரி, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது வேல்யூ அல்டிமேட்டா இருக்கும். நான் மறுபடியும் தான் சொல்றேன், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏன்னா இது வந்து மசாஜ் ப்ராடக்ட்ன்றதால மற்ற ப்ராடக்ட்லாம் ஏசி ஃப்ரிட்ஜ் மிக்ஸ்னா இப்படி ஓடும் இப்படி நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மசாஜ் சேரை பொறுத்த வரைக்கும் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நீங்க நீங்க ஆர்டர் கொடுத்தாலும் சரி, நாங்க வீட்டுக்கே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மேனுவல் மோட்ஸ், மேனுவல் மோட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் டெக்னிக் மோட்ஸ் இருக்கு இதுல உங்களுக்கு. நீடிங், டேப்பிங், சியாசுஸ், நாக்கிங் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே கஸ்டமைசபிள் தான். எவ்வளவு பாயிண்ட் வேணும், எவ்வளவு ப்ரெஷர் வேணும், எங்க வேணுன்றதை நீங்க எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு தாய்லாந்தா பண்ணக்கூடிய எல்லா மசாஜும் இதில் யூஸ் பண்ண முடியும். செட்டிங்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா மெமரி சேவ் பண்றது இருக்கு உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு சப்போஸ் ஒரு மசாஜ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மசாஜ் நீங்க சேவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பாடியோட பொசிஷன் அட்ஜஸ்ட்மெண்ட், நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இந்த மசாஜ் ரொம்ப ரொம்ப பிரீமியம் கஸ்டமைசபிள் நிறைய பண்ண முடியுன்றதால எவ்வளவு பாயிண்ட் எங்க வேண்டதை கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஏர் மசாஜ் இருக்கு உங்களுக்கு. நீங்க ஏர் எங்க வேணாலும் உங்களுக்கு சப்போஸ் இன்சென்டிவ் கம்மி பண்ணணும், லோ பண்ணணும், அப்பர் பண்ணணும், ஃபுல்லா அப்போ கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம சேர், இந்த சேரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ கிராவிட்டி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. Zero space, zero space, zero gravity, zero gravity சொல்லியிருப்பாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா இந்த ரெட்டை இந்த ஜீரோ கிராவிட்டி யூஸ் பண்ணும்போது நல்ல பிளட் சர்க்குலேஷன் யூஸ் பண்ணும். இது வந்து five D minus four D, extra five டில கன்வெர்ட் ஆகி யூஸ் பண்ணும், ஃபோர் டில கன்வெர்ட் ஆகி யூஸ் பண்ணும். டூ டூயல் இன்ஜின் மோட்டர்ன்றதால ஹெவியா இருக்கும் ரொம்ப உங்களுக்கு. மிஷின் வெயிட் வந்து ஒன் டுவெண்ட்டி கேஜ் ஹெவி இருக்கு உங்களுக்கு. ஜீரோ ஸ்பேஸ் ஒன்னும் யூஸ் பண்ண முடியும், ஜீரோ ஸ்பேஸ் ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. எந்த மசாஜ் சேர்லையும் இந்த ஆப்ஷன் கிடையவே கிடையாது. இந்தியாவிலே ஃபர்ஸ்டே நம்ம தான் இது பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ப்ராப்பரான சர்வீஸ் கைடன்ஸ் நம்ம இருக்கு. எல்லா விதமான ஃபேர் ஃபர்ஸ்ட் நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அந்த ஹீட் தெரப்பி ஆப்ஷன் கேட்பீங்க. ஹீட் தெரப்பி அப்படின்னா இந்த ஒத்தம் கொடுக்குற மாதிரி ஒகேனக்கல்ல, இந்த குற்றாலத்துல, கேரளா மசாஜ் பண்ண ஹீட் கொடுப்பாங்க பாத்தீங்களா, இந்த ஒத்தரம் கொடுக்குற மாதிரி, நீவி விடுற மாதிரி, அது மாதிரி எல்லா விதமான மசாஜும் இதை யூஸ் பண்ண முடியும். எக்கச்சக்கமான மசாஜ் ஏதாவது சொல்ல ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உலகத்தில் இருக்க எல்லா விதமான டெக்னிக் மோட்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஒரு சேர் நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். ரொம்ப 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 பிரீமியமான லக்ஸரியான மாடல்ஸ் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப டாப் எண்ட் மாடல்ஸ் உங்களுக்கு ஈஸியாக நீங்க யூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு.
அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இதுல ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஏதாவது சாங்ஸ் கனெக்ட் பண்ணணும், ஏதாவது சாங் கேட்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். வயர்லெஸ் சார்ஜர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஏதாவது சார்ஜ் ஏதாவது போய்க்கணும் அது சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்க மசாஜும் பண்ணிக்கலாம், சாங்ஸும் கேட்டுக்கலாம், சார்ஜரும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷன் கொடுக்குறோம். இந்த லெதர் எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப பியூர் லெதர், ரொம்ப சூப்பரா கிளாத் கம்ஃபர்ட் சூப்பரா இருக்கும். நம்ம அந்த பியூர் லெதர்ன்றதால நீங்க தாராளமா யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும், டூ இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. அதே போல நீங்க சப்போஸ் வந்து இப்போ மசாஜ் சார் இப்போ மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு, சப்போஸ் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நோ இஷ்யூ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே டவுன் ஆயிரும் ஃபுல்லாக. உங்களுக்கு மசாஜ் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் யூஸ் பண்ணிருக்காரு, ஒரு நெக்ஸ்ட் மோடு வந்து சேஞ்ச் பண்ண அவரே சேஞ்ச் பண்ண அப்படின்னா சார் நான் பட்டன் தான் ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது உங்களுக்கு. இல்லை அவர் வந்து டிஸ்பிளேல அமுத்தணுமா அப்படின்னா எதுவும் கிடையாது உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கமாண்டிங் ஆப்ஷன் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். இந்த வாய்ஸ் மூலமா உங்களோட ஓன் வாய்ஸ் மூலமா என்ன மசாஜ் வேணுமோ அதை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்க hi WhatsApp Thigh stretch, yes
I am here. Okay, here's the Thai stretch.
பார்த்தீங்களா? இப்போ நான் மசாஜ் சொன்னேன், ஆட்டோமேட்டிக்காக அதுவே சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு பிடிச்ச மசாஜ் நீங்க உங்க ஓன் வாய்ஸ் நீங்க கன்வெர்ட் பண்ண முடியும். ஏன் இருக்குது ரொம்ப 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 ப்ரீமியமான மசாஜ் சேர் மட்டும்தான் எங்கிட்ட கிடைக்கும். கமர்ஷியல் மாடல் வேற, ஏன்னா கமர்ஷியல்ன்றது வேற. கமர்ஷியல்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா சார்ஜ் பண்ண லோ எண்ட் மாடல்ஸே போதும். ஒரு ஃபைவ் மோட்ஸ் சிக்ஸ் மோட்ஸ் இருந்தாவே போதும். அதுக்கு அந்த அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற கிடையாது. ஆனா நிறைய பேர் எங்கிட்ட இதே கமர்ஷியல் யூஸ் பண்றாங்க. ஏன்னா இது ஹெவியான மிஷின்றதால டூயிங் இன்ஜின் பண்றதால கமர்ஷியலுக்கு சூட் ஆகும். ஏன்னா நீங்க எத்தனை ஒரு நாளைக்கு ஒரு பத்து மணி நேரம் கண்டினியூஸா யூஸ் பண்ணணும், இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். ஆனா கமர்ஷியல் அப்படி யூஸ் பண்ண முடியாது. நிறைய பார்த்திருப்பீங்க, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து ஆஃப் பண்ணி போடுவாங்க, நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டினியூஸா டென் ஹவர்ஸ் கண்டினியூஸா ரன் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப ஹெவியான மிஷின்ஸ் உங்களுக்கு. நீங்க ஆர்டர் பண்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கம்பெனி நம்பர் இருக்கு உங்களுக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணாலும் ஓகே தான், இல்ல கீழே நம்பர் நம்பருக்கு நீங்க கால் பண்ணாலும் ஓகே தான். இந்த மிஷின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எதுவுமே இல்லை, ஜஸ்ட் நீங்க ஜிபேல வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க, அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு நாங்க வந்து டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஆல் ஓவர் இந்தியா சர்வீஸ் இருக்கு, டெலிவரி இருக்கு உங்களுக்கு. ஜஸ்ட் நீங்க இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு நாங்க வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும் என்ன பண்றதை ஃபுல்லா சொல்லி கொடுத்துட்டு பேலன்ஸ் கேஷ் நீங்க பே பண்ண மட்டும் போதும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மொத்தம் நூத்தி இருபது கிலோ இருக்கு உங்களுக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்க ஸ்டாஃப் வந்து ஃபுல்லா ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க, டெமோ கொடுப்பாங்க. ஜஸ்ட் கொரியர் மாதிரி சைன் போட்டு வாங்கிக்கிங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது உங்களுக்கு. நீங்க ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு டெமோல சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் கேஷ் கொடுக்க போறீங்க. லா ரொம்ப வருஷமா பண்றோம், லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா பண்றோம். தமிழ்ல பெரிய பெரிய பிக் ஷாப் நான் கொடுத்து வச்சிருக்கேன், நிறைய கொடுத்து வச்சிருக்கேன். ப்ராப்பரான கைடன்ஸ் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதை இன்னும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நல்லா உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நீ ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் நான் மசாஜ் சேரை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சார் மசாஜ் பண்ணிட்டு இருந்தாரு, நான் மட்டும் தான் பேசிட்டு இருந்தேன். சார் ஃபீல் எப்படி சார் இருக்கு?
வேற லெவல் சார். ஸோ இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுமே தனியாக, இப்போ கைனா கை மட்டும் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமா ஆமா
தென் கட்டை விரல்ல இருந்து கூட அந்த அந்த காலில் வந்து மசாஜ் ஃபீல்.
எஸ், ஆக்சுவலா அது ஃபுல்லா ரோலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அது பிடிச்சிருமா. ஏன்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் தனித்தனி ஃபுல்லா கொடுத்துருக்கு உங்களுக்கு. இதை யூஸ் பண்ணும்போது ஃபீல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா நீங்க கமர்ஷியல் யூஸ் பண்ண நிறைய பார்த்துருப்பாங்க, நிறைய மால்ல ஷாப்பிங் நிறைய பார்த்துருப்பாங்க. இது ஓன் யூஸ் வந்தா ரொம்ப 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 லக்ஸரி மாடல்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.